பாடம் கட்டவனுக்கு வந்துட்டானுங்க, மூக்குல பஞ்ச வைக்க போறானுங்க. சாகிறத விட மயக்கம் போடுறது பெட்டர். போட்டுடா.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாப்பிள்ளை ஆடி பாடி ரொம்ப களைச்சு போயிட்டாரு. அவர் ரெஸ்ட் எடுக்கட்டும். வாங்க, நம்ம எல்லாரும் டைனிங் ஹாலுக்கு போய் சாப்பிடுவோம். கமான், வாங்க வாங்க வாங்க.
தம்பி, உன்னால எனக்கு பணம் கொடுக்க முடியல நான் சொல்லிடு. அதுக்காக இந்த சேரி காக்கா வலிப்பு கேச கொண்டாந்து இவன் தான் என் மருமகன் சொல்லாத.
அறிவரசு, என் மருமக லண்டன்ல படிக்கல. ஆனா அவனை 25 வருஷமா பேசி பழக தெரியாம ஊமைனா ஏன் காட்டு பங்களாவை தான் வளர்த்தேன். அங்கிருந்து ஒரு நாள் தப்பிச்சிட்டான். அவனை பிடிக்க போன என் ஆட்கள் நீலாங்கர்ல கரகாடி இருந்த இவனை தவறுதலா பிடிச்சிட்டு வந்துட்டானுங்க போல இருக்கு.
நீலாங்கர ஏரியாவா? ஏண்டா அது உன் ஏரியா தானே?
ஆமாங்க, கீழே விழுந்து கிடக்கிறான் வலிப்புக்கார துரை என்னோட ஏரியால தான் இருக்கான்.
அப்ப என் மருமகன்
அந்த ஊமையன் தான் என் போலீஸ் ஸ்டேஷன் உண்டு இல்லைன்னு ஆகிட்டு போயிட்டானே.
அது மட்டும் இல்ல, நம்ம ஆட்டுக்கொட்டையில போய் நாசம் பண்ணிட்டு தமிழரசியை காப்பாத்தி கொண்டு போயிட்டான்.
இங்க பார், ஓ மருமகன் ஏன் எதிரி வீட்டுல இருக்கான், என்னோட எதிரி ஓ வீட்டுல இருக்கான். இப்பவே ஓ ஆளுகளையும் ஏ ஆளுகளையும் அனுப்பி அந்த ஊமையனையும் அந்த வெள்ளையம்மா குடும்பத்தையும் கூண்டோட நம்ம எக்ஸ்போர்ட் பங்களா கொண்டு வர சொல்.
புறப்படுங்களா?
ஆஸ்பத்திரியில இருக்கவனுக்கு கொண்டு போய் டிப்பன் கொடுத்துட்டு வராம என்ன தூங்குறானே. டேய் மணி,
நீ கம்முனு கிட தெரியுமா, நான் துக்கத்தில் இருக்கிறேன். எங்கடா அவன்? எங்கடா அவன்? டேய், இந்த சவுண்ட் கொடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. யாரா நீங்க? திடீர்னு வந்து எங்கடா அவன்னா என்னடா அர்த்தம்?
யாரு?
எங்க முதலாளியோட மருமக சக்தி வேலைங்க.
டேய், இங்க சக்தி வேலும் இல்ல, சுத்தி வேலும் இல்லடா. என்னது?
நீங்க எம்எல்ஏ ஆளுங்கல்ல?
தெரியுதுல்ல? சக்தி வேலு எங்க?
யாருடா அது சக்திவேலு?
ஆட, நீ என்ன பெரியமா இந்த கோயிலுக்கு முன்னால குத்தி வச்சிருக்கல சக்திவேலு, அதான் போய் புடிக்கிட்டு போங்கடா.
அது அங்க என்ன இருக்கு?
இத்தனை நாள் இங்க இருந்தானே உன் பிள்ளை இல்ல, எங்க முதலாளியோட மருமக சக்திவேலு.
தெரியுமா, இப்பதான் புரியுது, நம்ம துரைதான் நல்லா பேசுவானே, இங்க இருந்து ஊமை என்னாச்சே, அப்ப அவன் தான் சக்திவேல் போட்டிருக்கு.
என்னடா சொல்ற? இத்தனை நாள் இங்க இருந்தது வேற ஒருத்தனா? அப்ப என் புள்ள துரை?
உன் புள்ள எங்க பாதுகாப்புல தான் இருக்கிறான். மரியாதையா சொல்றேன், சக்திவேலு என்கிட்ட ஒப்படைச்சிடு. இல்ல நானும் அப்ப இருந்து பாக்குறேன், சும்மா விட்டான்சா விட்டுட்டு இருக்கிறேன். சாய்க்கு சைடா எடுத்தா என்னடா பண்ணுவேன்? அப்படியே சன்னல் வழியா விட்டுருஞ்சிருவாங்கண்ணா. உள்ள போய் தர்றான்.
சக்திவேலுங்கிற பேர்ல இங்க யாரும் இல்லப்பா, துரைதாப்பா என் புள்ள. அவனை ஒண்ணும் பண்ணிடாதீங்கப்பா.
அவன் உள்ள எங்கேயுமே காணோம். காணவில்லை என்றால் அங்க அடையாளங்களோட பேப்பர்ல போய் விளம்பரம் கொடு. இங்கேண்டா வந்து ஏறுறீங்க? இந்த கேள்வி இவனுக்கு வேலை ஏத்துடா.
சரி சரி, சீக்கிரம் ஆகட்டும்.
தோராங்கிற சக்தி வேலுங்கிற ராபிட்டு கரெக்டா சொல்லி இந்த இடம் தானா? ஏற்கனவே நான் ரொம்ப குழம்பி போயிருக்கையா.
ஏன் இங்க வந்தேன்னு கேக்குறீங்களா? உங்களை கூட்டிக்கிட்டு போகத்தான். பேசணுமா? எனக்கு பேசுறதுக்கு யார் சொல்லி கொடுத்தான்னு தெரியுமா? இவங்கதான் தமிழரசி. அப்புறம் இன்னொன்னு கூட சொல்லி கொடுத்தாங்க. என் வாய் மேல இவங்க வாயை வச்சு
சும்மா இருயா. இவரு
இவரு நான் இங்க சின்ன குழந்தையா இருந்தேன், என்ன பெருசாக்குனாரு, சாப்பாடெல்லாம் கொடுத்தாரு, சண்டை போட்டுக்கிறதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாரு. நீங்க அன்னைக்கு என் மேல தண்ணி எல்லாம் ஊத்தி நாக்குல ஊசி குத்துனீங்களே, அப்போ ஒருத்தரை கும்பிட்டீங்களே, அவர் யாரு?
கடவுள்.
என்னோட கடவுள் இது.
இந்த இடத்தையெல்லாம் பார்க்கும்போது உங்க ரெண்டு பேரையும் யாரோ எதுக்காகவோ திட்டம் போட்டு அடைச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
யாரு? உங்களுக்கு ஊசி போட்டு படுக்க வச்சுட்டு எனக்கு குடிக்கிறதுக்கு ஏதோ கொடுப்பாங்களே, அவங்களா?
அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
பெரியமா, கதை வேற சாத்திட்டானுங்க. கண்ணா பின்னானுங்க அடிப்பானுங்க போல இருக்கு. அவசரப்படாத, துரையா சக்திவேலான்னு நான் முதல்ல தெரிஞ்சிட்டு வந்துடுறேன். நீ துரையா சக்திவேலா? என்ன ரெண்டுமே இல்லைங்கிறான். அவள் ஒரு டயோனரா கலர் டிவி.
எத்தனை இன்ச்சுங்கோ 18 20?
துரை, ஐயோ துரை, துரை.
தம்பி, இன்னைக்கு தாண்டா நம்ம குரூப் உருப்படியா ஒரு வேலையை செஞ்சிருக்குது.
சார், மூக்கரைக்குது, கொஞ்சம் சொரிஞ்சு விடுங்க சார்.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
தெரியல, நல்லா யோசிச்சு பாருங்க, ஞாபகத்துக்கு வரும். 25 வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க வந்தேனே, அதே வெள்ளையம்மாதான்.
முதலாளி, பெத்த பிள்ளைக்கு பால் கொடுக்காம மத்தவங்க பிள்ளைக்கு பால் கொடுத்தா பரோபகாரி இந்த அம்மா.
அன்னைக்கு சக்திகள் உயிரை காப்பாத்துறதுக்காக பால் கொடுத்தா, அதுக்கு தான் நான் அப்பவே மொத்தமா பணம் கொடுத்துட்டேனே.
நீங்க சொல்ற சக்திவேல் என் வீட்டுல கொஞ்ச நாள் ஊமையா இருந்தானே, அந்த பையனா?
ஆமா,
என் பாலை குடிச்சு வளர்ந்தவனா அந்த பையன்? அப்படின்னா இனிமே அவனு எனக்கு மகன்தான்.
உன் மகன் துரை இங்க இருக்கிறான். அப்ப இங்கிருந்து தப்பிச்சு போன சக்திவேல் ஓம் பாதுகாப்புலதான் இருக்கணும். அவன் எங்க இருக்கான்னு சொல்லு.
எனக்கு தெரியாது.
ஆமா சார், எங்களை விட்டுருங்க சார்.
இவ இப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டா. டேய், கிழவிக்கு பெட்ரோல் மகிமை தெரியாது போல இருக்கு. டேய்,
எங்க அம்மா ஒண்ணும் பண்ணிடாதீங்க சார். அந்த சக்தி நாங்க பார்த்ததே இல்லை.
அவன் மேல பெட்ரோல் எடுத்து ஊத்துங்கடா.
சார், சார், எங்க பெரியம்மாவும் ஒண்ணும் செய்யாதீங்க சார்.
இருக்கிற இடத்த சொல்லிட்டு கூட்டிட்டு போய. நானா வேணாங்கிறேன். உனக்கு கொல்லி போட உன் ரெண்டு பிள்ளையும் வரமாட்டான், இவனே போட்டுருவான். சொல்லு.
சொல்லு. நான் இன்னும் 5 என்றதுக்குள்ள சொல்லிடணும், இல்ல சாம்பல் ஆயிடுவேன். 1 2 3 4 5.
புடிங்க.
கேன ஏண்டா காக்கா வலிப்பு காசு அப்படியே விட்டுருந்தேன்னா வாயில நுரத்தள்ளி செத்து போயிருப்பணும்ல. இரும்பெடுத்து கையில கொடுக்குற அறிவு கெட்டது. அம்மா இருக்கிறதுனால கெட்ட வார்த்தை பேச முடியல. பாரதி அம்மா.
டேய் நொண்டி வா. எது ஃபைட்? நான் வீட்டுக்கு போறேயா? போடா.
அம்மா.
பாஸ்டா ஓட்டுவானா?
மேல போட்டு கொடுக்கணுமா? மேல.
உங்க அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும் தப்புன்னு சொல்லு. இப்படி ஒரு கேவலமான இந்த கழுது மேல உட்கார வச்சிருக்கிறீங்க. அந்த கழுதை எவ்வளவு வேதனைப்படும், எவ்வளவு ஃபீல் பண்ணும். நாளைக்கு அது சொந்த பந்தங்களோட போய் சேர முடியுமா? பாரு எப்படி உட்கார்ந்துருக்கான்னு பாரு. மாலைன்னு சொன்ன உடனே என்ன மாலை ஏது மாலைன்னு நிமிந்து பாக்குறதே இல்லையாடா. குடிஞ்சுட்டு போடுங்கோ போடுங்கோ வாங்கிக்கிறீங்களே, அது செருப்பு மாலைடா. இந்த பார், இனிமே நீ இந்தியாவின் எல்லையிலேயே இருக்கக்கூடாது. போடா.
சக்திவேலு,
இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சது காரணமே நீங்க தான்.
என் பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
இப்போவாவது உன் பொண்ணுன்னு நீ ஒத்துக்கிட்டியே.
எல்லாரும் பேசுறாங்க, நீ மட்டும் என்ன பேசாம நிக்கிற?
எல்லாரும் இருக்கிறாங்க, துறைய மட்டும் காணுமே.
தோ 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 தோ.
ஐயோ, ஏன்டா இப்படி வேஷம் போட்டிருக்க?
என்ன நீ போகலன்னா ஓடிடுவானா? நீ சும்மா இருப்பீமா, இவனை பத்தி எனக்கு தெரியும். கறி குழம்பு கொஞ்சம் சட்டியில ஊத்தி மூக்கு காட்டினா தம்புராவை 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வீசி அடிச்சுட்டு ஓடியாந்துருவான்.
கொஞ்சம் சும்மா இருங்க. இது பாருங்க, என் உயிரையே அவருக்கு கொடுத்துட்டேன். நீங்க என் மேல அன்பு செலுத்துனது வீணா போச்சுன்னு தானே இந்த முடிவுக்கு வந்தீங்க.
ஆமா, குடும்பத்துல குழம்பு வந்துட்டு போறது. அப்படிலாம் ஒண்ணு இல்லையா. நான் வந்து வாழ்க்கையில கல்யாணம் பண்ணா சினிமால எல்லாம் நடிக்கிறாங்களே சிலுக்கு, அவங்கள கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன். அவங்க எல்லாம் நம்மளுக்கு கிடைப்பாங்களா? அதனாலதான் சாமியார் ஆயிட்டேன். நான் வர்றேன்.
ஐயோ, நடிகை சிலுக்கு ஸ்மிதா.
நான் தான் சிலுக்கு. நான் தினமும் ஷூட்டிங் போறது உங்க ஏரியா வழியாதான். அப்பெல்லாம் நீங்க சைக்கிள் செயினோட தெரியும் போது நீங்க தான் பெரிய வீரன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா உங்களை தான் பண்ணிக்கிறதுங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
ஓ, சைக்கிள் செயினுக்கு இப்படி ஒரு மரியாதையா?
ஏன் ஆடுறீங்க? என்ன தூரம் சொல்றீங்க?
அட போதும், இப்ப எழுந்திரி. தென்னை மரத்துக்கு முட்டு கொடுத்த மாதிரி எவ்வளவு நேரம் சாஞ்சிட்டு இருப்ப? துரை, சிலுக்கு சுமிதா எனக்கு கொழுந்தியாளா வருவாங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல துரை. இவங்க எனக்கு குழந்தையாளா வந்தது வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் துரை.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மணி, தம்பி பொண்டாட்டி தங்கச்சி மாதிரி, அதை மறந்துடாத.
என்ன துரை? ஏ I know.
ஏங்க இந்த கால் ஷீட் எல்லாம் எப்படிங்க பாத்துக்கிறது?
நான் பாக்குறேன் துரை. இந்தியாவில எனக்கு இதை தவிர வேற வேலை என்ன இருக்கு? இவங்க ஸ்டுடியோவுக்கு போறாங்கன்னு வெய்யு, பின்னாலேயே நானும் போனேன்னா எனக்கு ஒரு குஷ்பு கௌதமி, ஆனா அவங்க ரெண்டு பேரும் கிடைக்கலன்னு வையே, அட்லீஸ்ட் ஒரு ஸ்ரீதேவியாவது கிடைக்க மாட்டாங்களா? நான் மேனேஜர் தான் கன்ஃபார்ம்.
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
நீ பேர வச்சுக்கலாம், இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது தெரியுமா? அந்த 2 மாதம் எடு, இல்லைன்னா 1.5 மாதம் எடு.
பங்காளி என்ன பாக்குறீங்க? மாலையை போடுங்க. சொல்லு.
நீங்களும் போடுங்க.
ஏங்க மொத்தத்துல சந்தோஷம் தானே? நீ என்ன யாரையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிற. இது ஏன் ஆளியா? நீங்க அவருக்கு முன்னாடி சுண்டாதீங்க.
இது ஆடு.